SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
நான் பாடி பில்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது நார்மலாக தான், like as a fitness maintain பண்ணலாம் என்ற ஒரு தாட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம previously I was athlete. So என்னன்னா, ஏன் பாய்ஸ் மட்டும் பண்ணணும், ஏன் கேர்ள்ஸ் பண்ண முடியாதா, கெப்பாசிட்டி இல்லையான்ற ஒரு
ஏன் பாய்ஸ் மட்டும் பண்ணணும், ஏன் கேர்ள்ஸ் பண்ண முடியாதா, கெப்பாசிட்டி இல்லையான்ற ஒரு
ரெண்டு பேரும் சண்டை போட்டால் ஃபர்ஸ்ட் யார் சாரி கேட்பீங்க?
நான் தான் கேட்பேன்.
தப்பு உங்க மேலேயே இல்லைனாலும் நீங்க சாரி கேட்பீங்களா?
அப்படிலாம் இல்ல. தப்பு இருந்தா மட்டும் தான் கேட்பேன்.
அப்புறம் தான் மட்டும் தான் கேட்பீங்க. எப்படி கேட்பீங்க சார்? லைக் சாரி
சாரின்னு டைரக்ட்டா இல்ல.
வெளியே கூட்டிகிட்டு போய்
அப்படி இப்படின்னு கொஞ்சம் வெளிய புடிச்ச இடத்துக்கு கூட்டின்னு போறது. புடிச்ச பொருள் எதா இருந்தா வாங்கி தர்றது. அப்புறம் அவங்கள அட்மையர் பண்றது. இது மாரி பண்ணி கூல் டவுன் பண்ணி அதுக்கப்புறம் தான். அதுக்கப்புறம் சாரி கேட்க தேவையில்ல. அவங்க இதாயிடுவாங்க.
நார்மல்
புரிஞ்சுப்பாங்க. அது இதெல்லாம்
புரிஞ்சுப்பாங்க.
சொல்லப்போனால் நாங்கள் ரொம்ப நேரம் சண்டை போட மாட்டோம். ஜஸ்ட் 2 மினிட்ஸ் அவ்வளோதான். லைக் இருக்கிறத ஓப்பனாக சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் ஓப்பனாக பேசிட்டு நார்மல் ஆகிடும். அது வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டோம். சில பேர் 2-3 டேஸ் 2 டேஸ் எல்லாம் சண்டை போடுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
இந்த கொஸ்டின் கேர்ள்ஸ் உங்களுக்காக தான், ஸோ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த டயட் ப்ராசஸ் இருக்கு இல்லைங்களா, தண்ணி குடிக்கக்கூடாதுலாம் சொல்லுவாங்க ஸ்டேஜ் ஏறதுக்கு முன்னாடி, கரெக்டாக?
எஸ்.
அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
ஸோ இது வந்து ஒரு ப்ரொசீஜர். லைக் பாடி பில்டிங்ன்றது like it is a costliest sport சொல்லணுன்னா. லைக் நார்மல் ஃபீல்ட் கேம்ஸ்லலாம் வந்து கொஞ்சம் மணி கொடுத்தா லைக் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் பண்ணால் போய் ஆடலாம். பட் இது வந்து ஒரு ப்ரொசீஜர், 9 மந்த் ப்ரொசீஜர் அந்த மாதிரி. சேம் Pregnancy ப்ரொசீஜர் வரும்ல, சேம் அதே மாதிரி தான். அது எப்படின்னா லைக் நாங்கள் 8 to 6 months 7 months minimum நாங்கள் பல்கிங் சைக்கிளில் இருப்போம். உமன்ஸ்ன்றதுனால கொஞ்சம் லாங் ப்ரொசீஜர் ஆகும். மென்ஸ்னால் கொஞ்சம் ஷார்ட் டேர்ம்லேயே முடிச்சிடுவாங்க. லைக் உமன்ஸ் பாடி கண்டிஷனும் மென்ஸ் பாடி கண்டிஷனும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நான் வந்துட்டு 9 மந்த்ஸ் லைக் லாங் டைமில் தான் நான் பண்ணுறது. ஸோ எதனாலன்னா நான் 8 மந்த்ஸும் நேச்சுரல் பல்கிங் பண்ணுவேன். லைக்
வணக்கம் இந்தியா கிளிட்ஸ் நேயர்களே. இன்னைக்கு நாங்கள் வந்து பெங்களூர்ல எங்கள் டீமோட இருக்கோம். பட் என்னோட கரியர்லேயே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டைப் ஆஃப் கான்வர்சேஷன்ஸாக இருக்க போகுது. ஏன்னா யூஸ்வலாக செலிப்ஸே மீட் பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்போர்ட்ஸில் இருக்க செலிபிரிட்டிஸ் நான் அவ்வளோ மீட் பண்ணதே கிடையாது. இன்ஃபேக்ட் மீட் பண்ணதே இல்லை. ஸோ இன்னைக்கு அவங்க கூட ஒரு கான்வர்சேஷன் தான். Let's welcome Miss Chitra Purushothaman to my stage. வணக்கம்.
thank
and அவங்களோட ஃபியான்சே பக்கத்தில் இருக்காங்க. Hello, hi Kiran.
you.
Hi Kiran, welcome to my show.
It's so good to see உங்கள் ரெண்டு பேருமே இன்னைக்கு மார்னிங் எனக்கு ஒரு உகாதி அதுவுமா ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் மாதிரி எனக்கு தோணுது. அண்ட் ஃபஸ்ட் டைம் நான் உங்களை இங்கே பார்த்தப்ப லைக், சரி நம்மளாம் என்ன பண்ணுறோம் வாழ்க்கையில் ஒர்க் அவுட் பண்ண. இந்த ஜான் ஃபஸ்ட்டு போயிட்டு இந்த ஜிம் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுவாங்க இல்லைங்களா? லைக் இந்த இயர் வந்து நான் new year ரெசல்யூஷனாக போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்ச் அப்படியே போய் ஜிம்மில் போய் பேமெண்ட் பண்ணுவாங்க.
New year resolution.
ஒரு 10 டேஸ் இல்லை 5 டேஸ் போவாங்க, அதுக்கப்புறம் ஜிம் பக்கம் போகவே மாட்டாங்க.
ரெகுலராக போவாங்க, அதுக்கப்புறம் வந்து திரும்பி ஆளே காணோம்.
காணோம்.
நானும் அந்த கேட்டகரி தான்.
பாடா, இப்போ நான் பேசுறது என்னன்னு உங்களுக்கு நல்லாவே புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இயர்லி ஒன்ஸ் நாங்கள் ஏதோ அந்த ஜிம்முக்கு போயிட்டு டொனேஷன் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வருவோம். ஸோ எங்களை மாதிரி
இயர்லி இயர்லி அது இயர்லி இயர்லி கொடுத்துட்டு வராங்க.
எவ்ரி இயர். ஸோ நிறைய பேர் இந்த கொஸ்டின் உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க. பட் சம்வேர் ஒரு ஸ்பார்க் இருந்திருக்கும் உங்களுக்கு, இது நீங்கள் இந்த ப்ரொஃபஷன் நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல சொல்லியிருப்பீங்க. But what kept you going?
ஏன்னா லைக் நான் பாடி பில்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது நார்மலாக தான் like as a fitness maintain பண்ணலாம் அன்ற ஒரு தாட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம ப்ரீவியஸ்லி I was athlete. ஃபஸ்ட்லேருந்தும் நான் அத்லெட்டாக இருந்தேன். ஸோ என்னன்னா லைக் நாங்கள் கேர்ள்ஸ் உமன்ஸ் வந்து எப்போவும் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், வீட்டுக்கு வெளியே வரக்கூடாது. ஸோ எங்கள் ஃபேமிலியும் சேம் அப்படி தான். லைக் உமன்ஸை வெளியே ஜாஸ்தி விட மாட்டாங்க. ஸோ இப்போ பெங்களூரில் இருக்கிறதுனால லைக் we are little அப்கிரேடட்ன்ட்டு நாங்கள் சொல்லணும். ஸோ எனக்கு வந்து ஓகே, நான் வெளியே வந்தால் எங்கள் சிஸ்டர்ஸ்க்கு ஒரு மாதிரி ஃப்ரீடம் இருக்கும். ஸோ ஓகே, லைக் ஏன் பாய்ஸ் மட்டும் பண்ணணும், ஏன் கேர்ள்ஸ் பண்ண முடியாதா, கெப்பாசிட்டி இல்லையான்ற ஒரு மைண்ட் தாட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்து. ஸோ நான் ஜிம் போகும்போதே எனக்கு வந்து பைசெப்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ எல்லாம் அங்கே ஷாக்காக இருந்தாங்க, என்ன இவங்களுக்கு ஜிம்முக்கு வர்றதுக்கு முன்னையே உங்களுக்கு பாடியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொஷின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது இங்கேயே ஸ்டாப் ஆகிடக்கூடாது. So we have to keep on going, show பண்ணணும், லைக் ஈவெண்ட்ஸ் பண்ணணுன்ற ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. ஃபஸ்ட் லோக்கல் ஷோஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ பண்ணி ஆகிட்டோன்னே ஓகே, நம்ம நார்மலாக எதுவுமே லைக் ஒரு பைசிப்ஸ் எல்லாம் இருந்தால் பத்தாது இல்லையா, லைக் ஃபிட்னஸ்க்கு என்ன தேவைன்ற மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணும் போது தான் லைக் நான் மிஸ் இந்தியா பண்ணேன். ப்ராப்பரான பேக்ஸு, தைஸ், லெக்ஸ் ஒர்க் அவுட்ஸ் எல்லாமே லைக் ஒரு 9 மந்த்ஸ் ஸ்ட்ரகிள் பண்ணி லைக் மிஸ் இந்தியா பண்ணேன். மிஸ் இந்தியாவில் கோல்டு மெடல் ஆச்சு. ஸோ இங்கேயே ஸ்டாப் ஆகிடக்கூடாது, ஏன்னா அதை ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்ன்ட்டு நான் சொல்லணும். ஸோ அதுக்கப்புறம் Miss Karnataka, Miss South India, Miss Mysore Wodeyar எல்லாத்துலேயும் வந்து கோல்டு மெடல் ஆச்சு. So after so long years சில பேர் இப்போ ஸ்டார்ட் பண்ணி இந்த இயரே வந்து ஷோ பண்ணுவாங்க. ஸோ ஆஸ் அ உமனாக லைக் அப்போவே நான் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டாப் பண்ணிடக்கூடாது, like it should take long way அன்னிட்டு like ப்ரொஃபஷ்னலாக சூஸ் பண்ணேன்.
So are you happy?
I am very happy, very much. எதுக்காகனா நான் இஷ்டப்படுறது லைக் நான் பண்ணிட்டு இருக்க like which I like I am doing it அன்னிட்டு நான் ரொம்ப ஹாப்பி.
நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ, ஃபஸ்ட்டு மேம் எங்கே பார்த்தீங்க?
ஸோ 5 இயர்ஸ் முன்னே, ஸோ அப்போ வந்து என்னுடைய ப்ரொஃபஷன் வந்து கம்ப்ளீட்டாக வேறு இருந்துச்சு. பேங்கிங் ஃபீல்டில் நான் வேலை பண்ணியிருந்தேன். ஸோ ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் வேலை பண்ணியிருந்தேன். மேம் வந்து அப்போது நேஷ்னல் லெவலில் கேம்ஸ் விளாண்டுருப்பாங்க. ஸோ ரக்பி தான், ஒடிஷா, காஷ்மீர் அப்படி இப்படின்னு ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் வந்து அவங்க அவங்களுடைய கேம் கம்ப்ளீட் பண்ணிட்டு ரிட்டர்ன் வர சொல்ல வந்து அது யாரே வீட்டுக்கு வரணுன்னாலும் ஒரு கோவிட் டெஸ்ட் அந்த மாதிரி பிளான் பண்ண வருவாங்க இல்லையா? ஸோ ரிப்போர்ட் படி அப்போ நான் அங்கே வேலை பண்ணின்னு இருந்தேன். ஸோ அப்போ நான் அவங்கள மீட் பண்ணேன். அந்த டைமில் கூட இவங்களுக்கு வந்து இன்ஜுரி ஆயிருந்துச்சு, லெக்கில் வந்து லெகமெண்டர் ஆயிருந்துச்சு. ஸோ வந்து அப்போது கொஞ்சம் கம்யூனிகேட் பண்ண சொல்ல பேசியிருந்தாங்க, நல்லா பேசினாங்க. அப்போ என்னாச்சு காலுக்கு அதெல்லாம் கேட்கும்போது வந்து இல்லை இந்த மாதிரி லெகமெண்டர் ஆயிருக்கு, நேஷ்னல் லெவலுக்கு விளையாண்டு இருக்குது. நான் அப்போ கேட்டிருந்தேன், ரெஸ்ட் எடுக்கலாம் இல்லைங்களா, ஸோ எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்துன்னு இது. ஸோ அவங்க வந்து அவங்களோட பேஷனுக்கு வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ ஈவன் தோ அவங்களுக்கு வந்து அவ்வளோ இந்த மாதிரி இன்ஜுரி மேஜராக இருந்தாலும் நேஷ்னல் லெவல் நம்ம செலக்ட் ஆகிருக்கோம், நம்மளால் முடிஞ்ச இது நம்ம ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதில் இருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு அட்ராக்ஷன் இருந்துச்சு. ஸோ அவங்க பேஷன் மேலே, அதுவும் இந்த மாதிரி ஒரு மெயின் இதில் வந்து இவங்க வந்து இவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க, டெடிகேஷன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆச்சு.
கேம்.
போக போக வந்து ரொம்ப க்ளோஸ் ஆனோம், ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம். ஸோ அது வந்து எங்கள் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு பில்ட் ஆச்சு.
நான் ஒன்று சொல்ல வரணும்னா, லைக் நிறைய பாடி பில்டர்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க சோஷியல் மீடியாலெல்லாம். ஸோ உமன்ஸ் வந்து மென்ஸ் பாடி பில்டர்ஸை தான் லவ் பண்ணியிருப்பாங்க. லைக் அவங்க ஃபீல்டு அவங்க சூஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம்.
யா, ஆமாம்.
நிறைய பேர் என்னை கொஷின் பண்ணாங்க. ஸோ லைக் இவங்கள பார்க்காத முன்னே லைக் உங்களோட ஃபியான்சியே வந்து பாடி பில்டரா, அவங்களும் ஃபிட்னஸ் ஃபீல்டில் இருக்காங்களான்னு நிறைய பேர் கொஷின் பண்ணாங்க. But no, totally is not on that field. அந்த ஃபீல்டுலேயே இவங்க கிடையாது. பட் அவங்க வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. எப்படின்னா பாடி பில்டிங்ஸ் அவங்கள இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி பாடி பில்டர்ஸ் அவங்க வந்துட்டு அவங்களுக்கு தெரியும் லைக் பாடி பில்டிங்கன்னா என்ன, எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்குது, லைக் உமன்ஸ்க்கு எப்படி சப்போர்ட் பண்ணணும், அவங்களுக்கு அந்த உமன் எப்படி சப்போர்ட் பண்ணணும். நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் வந்து பாடி பில்டர்ஸை தான் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. Body builder woman, body building மென்னை தான் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட். ஸோ என்னோடய ப்ரொஃபஷன் வேறு, அவங்களோட ப்ரொஃபஷன் வேறு. பட் ஆனால் அதே ரெஸ்பெக்ட் எனக்கு கிடைக்குது லைக் இந்த ஃபீல்டில். ஸோ நான் பண்ணுற ஃபீல்டுக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட், அவங்க ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
ஸோ ரெண்டுமே வேறு வேறு ப்ரொஃபஷன்ஸ். ஸோ இது கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் கூல் டவுன் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் சில கொஸ்டின்ஸ் நான் உங்களுக்கு. ரெண்டு பேரும் சண்டை போட்டால் ஃபர்ஸ்ட் யார் சாரி கேட்பீங்க?
நான் தான் கேட்பேன்.
தப்பு உங்கள் மேலேயே இல்லைனாலும் நீங்கள் சாரி கேட்பீங்களா?
அப்படிலாம் இல்லை, தப்பு இருந்தால் மட்டும்தான் கேட்பேன்.
அப்புறம் தான் மட்டும் தான் கேட்பீங்க. எப்படி கேட்பீங்க சார்? லைக் சாரி
ம்.
சாரின்னு டேரெக்டாக இல்லை,
வெளில கூட்டிட்டு போய் ஆ
அப்படி இப்படின்னு கொஞ்சம் வெளியே பிடிச்ச இடத்துக்கு கூட்டின்னு போகிறது, பிடிச்ச பொருள் எதாவது இருந்தால் வாங்கி தர்றது, அப்புறம் அவங்கள அட்மையர் பண்ணுறது, இது மாதிரி பண்ணி கூல் டவுன் பண்ணி அதுக்கப்புறம் தான். அதுக்கப்புறம் சாரி கேட்க தேவையில்லை, அவங்க இதாகிடுவாங்க,
நார்மல் ஆயிடும்.
புரிஞ்சுப்பாங்க. அது
புரிஞ்சுப்போம்.
புரிஞ்சுப்பாங்க.
இதெல்லாம்.
சொல்லப்போனா நாங்க ரொம்ப நேரம் சண்டை போட மாட்டோம். ஜஸ்ட் 2 மினிட்ஸ் அவ்வளோதான். லைக் இருக்கிறத ஓப்பனா சொல்லிட்டு 2 பேரும் ஓப்பனா பேசிட்டு நார்மல் ஆயிடும். அது வந்து நாங்க எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டோம். சில பேர் 2, 3 டேஸ், 2 டேஸ் எல்லாம் சண்டை போடுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. லைக் ஆல்ரெடி இவங்களுக்கு மெச்சூரிட்டி இருக்கு. எனக்கும் மெச்சூரிட்டி இருக்கு. ஸோ அண்டர்ஸ்டாண்டிங். நாங்க 2 பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் இருக்கோம். லைக் நானே தப்பு பண்ணாலும் அவங்க அர்த்தம் பண்ணிப்பாங்க. அவங்க எது பண்ணாலும் சொல்லப்போனா அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. நான்
ஆனாலும் அது 2 மினிட்ஸ் மேலே தாங்காதுன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக?
2 மினிட்ஸ்க்கு மேல தாங்காது. அவங்கனாலயும் இருக்க முடியாது, என்னாலயும் இருக்க முடியாது. ஸோ பேசுவோம். அவங்க பேசலனாலும் கால்ல இருப்போம். இல்லைன்னா அது டைரெக்டாக மீட் பண்ணி இதில் இருப்போம். லைக் நாங்கள் அவ்வளோ எக்ஸ்டெண்ட் இது டைமுக்கு நாங்கள் சண்டை போட மாட்டோம்.
இந்த கொஸ்டின் கேர்ள்ஸ் உங்களுக்காக தான். ஸோ பார்த்துக்கோங்க, 2 மினிட்ஸ் தானா?
<laughs>
ஸோ மேகி செய்கிற மாதிரி டக்குன்னு கோவம் சண்டையே முடிஞ்சிருமா? பார்த்து கற்றுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃபேமிலியிலேருந்து லைக் நீங்கள் you chosen something, ஒரு 95% விமன் சூஸ் பண்ண மாட்டாங்க, கரெக்டுங்களா? ஸ்போர்ட்ஸ்லேயே எடுத்து பண்ணுறது வந்து ரொம்ப கம்மி தான் நம்ம ஊரில். ப்ளஸ் அதுலேயுமே வந்து பாடி பில்டிங்கில் போகிறது இன்னும் ரொம்ப கம்மி தான். மேபி ஒரு 5% சூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் ஃபேமிலி எப்படி சப்போர்ட் பண்ணாங்க உங்களுக்கு?
நான் ஸ்டார்ட் பண்ணும்போது லைக் நான் ஜிம்முக்கெல்லாம் நான் போயிருந்தே கிடையாது. லைக் ஜிம் அந்த ஃபீல்டே எனக்கு தெரியாது. ஸோ நாங்கள் குரூப் கேம்ஸ், கிரவுண்ட் கேம்ஸ் எல்லாம் ஆடுவோம். ஃபீல்டு கேம்ஸ் எல்லாம் பண்ணுவேன். நான் ரக்பி, டென்னிஸ் அந்த மாதிரி கேமில் தான் நான் இருந்தேன். ஸ்போர்ட்ஸ் கேமில் லைக் ஃபுட்பால், வாலிபால் அந்த டீமில் தான் இருந்தேன். ஸோ எங்கள் டேடி வந்து ட்ரெயின் பண்ணாங்க. எனக்கு இன்ஜூரி ஆச்சு, லிகமெண்ட் டேர் ஆயிடுச்சு. ஸோ அதனால் என்னாலையும் அப்படியே இருக்க முடியாது இல்லையான்னு சொல்லி டேடி ட்ரெயின் பண்ணாங்க. டேடி ட்ரெயின் பண்ணும்போது லைக் எங்கள் டேடிக்கும் இன்ஜுரி ஆச்சு. ஸோ எனக்கு ட்ரெயின் பண்ணும்போது ஸோ டேடியை கூட்டிகிட்டு போய் ஜிம்மில் சேர்த்து விட்டாங்க. ஸோ அங்கே என்ன ஆச்சுன்னா லைக் நிறைய பேர் சொன்னாங்க, லைக் வேண்டாம், லைக் எதுக்கு ஜிம்முக்கு போகிற, லைக் நார்மலாக ஃபேமிலியிலே கேட்பாங்க எதுக்கு ஜிம்மு. நான் அப்போது எனக்கு வந்துட்டு 36 kgs இருந்தேன் நான், அவ்வளோதான். 36 கேஜிலேருந்து நான் ஜிம்முக்கு போனேன். எல்லோரும் கொஷின் பண்ணாங்க, ரொம்ப லீனாக இருக்குது எதுக்கு ஜிம், எல்லோரும் லீன் ஆகுதுன்னு ஜிம்முக்கு போவாங்க, ஸோ நீங்கள் எதுக்கு ஜிம்முக்கு போகிறீங்கன்ட்டுலாம் கேட்டாங்க. ஸோ நான் ஸ்டார்ட் பண்ண டைமில் ஒரே ஒரு சீனியர் பாடி பில்டர் தான் எனக்கு தெரியும். ஏன்னா அவங்க ஷோஸ்லெல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ எனக்கு அவங்கள அவ்வளோவா எனக்கு அட்மையர், நான் இன்ஸ்பயர் ஆகலை. ஸோ இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ் அவங்களெல்லாம் அவங்க நேச்சுரலாக பில்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்களோட ஃபுட்டே நேச்சுரல் வந்து டயட் ஃபுட்ஸ் தான். ஸோ அதனால் நாங்கள் வந்துட்டு என்ன பண்ணோம், அந்த நான் ஃபாரின் பீப்புள்ஸை பார்த்து கொஞ்சம் அட்மையர் ஆனேன். ஸோ அவங்க ஃபாரினில் வந்து அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ நாம் எதுக்கு பெங்களூரில், நம்ம சவுத் இந்தியாவில், இந்தியாவில் வந்து நம்ம எதுக்கு பாடி பில்டிங் பண்ணக்கூடாது அன்னு சொல்லி நான் ஸ்டார்ட் பண்ணேன். நேச்சுரலாக தான், ஃபுல் டோட்டல் நேச்சுரலாக தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ ஷோ பண்ணணுன்ற ரொம்ப ஆசை இருந்துச்சு, க்யூரியாசிட்டி இருந்துச்சு. ஸோ என்னோடய கோச்சை கேட்டிருந்தேன், இந்த மாதிரி நான் ஷோ பண்ணணுன்ட்டு இருக்கேன். ஸோ இப்போ இருக்க ஃபிசிக் வந்து நான் ஃபிட்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன்னு. அப்போது வந்து லோக்கல் ஷோஸ் தான் இருந்துச்சு நான் பண்ண டைமில். லைக் இந்த ஸ்ட்ரீட்லலாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஷோஸ் தான் இருந்துச்சு. அந்த ஷோ தான் நான் ஸ்டார்டிங் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து நிறைய பேர் இருந்தாங்க லேடிஸ், ரொம்ப senior, after marriage, after pregnancy, அந்த கேட்டகரி உமன்ஸ் தான் இருந்தாங்க. சொல்லப்போனால் நான் தான் அப்போ ரொம்ப சின்ன பொண்ணு. I was just 16. So அப்போ ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் நான். ஸோ போக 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 அது லைக் அந்த ஷோலேயே ஸ்டாப் ஆகலை. ஓகே, இன்னும் நான் பண்ணணும் அன்ற ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. ஸோ பேரண்ட்ஸும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா என்னோட ஃபினான்ஷியலி பின்ன எனக்கு என்னென்ன தேவை லைக் ஒரு என் பேரண்ட்ஸ் தான் சப்போர்ட் பண்ணாங்க, வேறு யாரும் சப்போர்ட் பண்ணல. இங்கே ஓப்பனாக நான் சொல்லணும். ஸோ ஏன்னா பேரண்ட்ஸ் தான் பேக் போன் எல்லா உமன்ஸ்க்கும். ஸோ லைக் ஒரு ட்ரஸ்ட்டுன்றது ஒரு பேரண்ட்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கும். யார் என்ன சொன்னாலும் பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட பசங்களை அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க, இதே ஒரு ரீசன்லேயும் இதே ஒரு கண்டிஷன்லேயும். ஸோ எனக்கு என்னோடய பேரண்ட்ஸ் மட்டும்தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ இவங்க நான் லவ் பண்ணி ஆயிட்டோன்னே தான் நான் பாடி பில்டிங்குக்கே பண்ணேன். ஸோ இவங்களும் ஒரு மெயின் ரீசன். ஸோ இதே ஒரு பாயாக இருந்தாலும் வேண்டா போகாத ஜிம்முக்கு, எதுக்கு போகிற, எதுக்கு பாய்ஸ் கூட பண்ணுற, லைக் நிறைய கொஷின் வரும். ஸோ அந்த டைமில் வந்து இவங்க என்ன எதுவுமே கேட்கல. உனக்கு இஷ்டமாக நீ பண்ணு, உனக்கு அதுதான் உனக்கு ஹாப்பினஸ்ஸாக நீ பண்ணு. ஸோ எங்கள் பேரண்ட் மாதிரியே தான் இவங்களும். ஸோ ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
ஸோ நீங்கள் மீட் பண்ணது 2020ல்?
இல்லை, அதுக்கு முன்னே.
அதுக்கு முன்னாடியே மீட் பண்ண.
முன்னே.
நிறைய ஷோஸ் நீங்கள் ஸ்க்ராட்ச் லெவல்லேருந்து வந்து ஸ்மால் ஸ்மால் ஷோஸ்லாம் பெரிய ஷோஸ் வரைக்கும் நிறைய பேஜன்ஸ் வின் பண்ணியிருக்கீங்க. இப்போ இந்த டயட் ப்ராசஸ் இருக்கு இல்லைங்களா, தண்ணி குடிக்கக்கூடாதெல்லாம் சொல்லுவாங்க ஸ்டேஜ் ஏறதுக்கு முன்னாடி, கரெக்டாக?
எஸ்.
அதில் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
ஸோ இது வந்து ஒரு ப்ரொசீஜர், லைக் பாடி பில்டிங்ன்றது like it is a costliest sport சொல்லணுன்னா. லைக் நார்மல் ஃபீல்ட் கேம்ஸ்லலாம் வந்து கொஞ்சம் மணி கொடுத்தா லைக் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் பண்ணால் போய் ஆடலாம். பட் இது வந்து ஒரு ப்ரொசீஜர், 9 மந்த் ப்ரொசீஜர் அந்த மாதிரி சேம் Pregnancy ப்ரொசீஜர் வரும்ல, சேம் அதே மாதிரி தான். அது எப்படின்னா லைக் நாங்கள் 8 to 6 months, 7 months minimum நாங்கள் பல்கிங் சைக்கிளில் இருப்போம். உமன்ஸ்ன்றதுனால கொஞ்சம் லாங் ப்ரொசீஜர் ஆகும். மென்ஸ்னால் கொஞ்சம் ஷார்ட் டைம்லேயே முடிச்சிடுவாங்க. லைக் உமன்ஸ் பாடி கண்டிஷனும் மென்ஸ் பாடி கண்டிஷனும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நான் வந்துட்டு 9 மந்த்ஸ் லைக் லாங் டைமில் தான் நான் பண்ணுறது. ஸோ எதனாலன்னா நான் 8 மந்த்ஸும் நேச்சுரல் பல்கிங் பண்ணுவேன். லைக் ப்ராப்பர் என்ன சொல்கிறது, ஒரு மசில் மட்டும் நான் பண்ணுவேன் பாடி பில்டிங்கில். லைக் இது நான் பாடி பில்டிங்ன்ற சொல்கிறது பதில் like there are so much of category, like women's category அப்படின்னா ஃபஸ்ட்டு பிக்னி, செகண்ட் வந்துட்டு figure, third wellness, fourth fitness, last category தான் பாடி பில்டிங். லைக் வெல்னஸ்க்கு அப்புறம் தான் பாடி பில்டிங். ஃபிட்னஸ் ஃபிசிக்கெல்லாம் நார்மல், லைக் ஓகே ஃபிட்னஸாக இருக்கணும்னுட்டு. பாடி பில்டிங்ன்றது வந்து லாஸ்ட் என்ன சொல் ஸ்டேஜ், உமன்ஸ்க்கே ஆகட்டும் மென்ஸ்க்கே ஆகட்டும் லாஸ்ட் ஸ்டேஜ். ஸோ நான் ஸ்டார்டிங் பண்ணிது வந்துட்டு ஃபிகர். ஃபிகர்னா you know what is figure, women figure அன்னிட்டு. So எனக்கு ஃபிகர் வந்து அவ்வளோவா பிடிக்காது. லைக் ஆல்ரெடி எனக்கு மசில் எல்லாம் இருந்துச்சு, ஃபிகர் பண்ண பிடிக்காதுன்னுட்டு. So I chosen wellness. வெல்னஸ்க்கு வந்துட்டு நெக்ஸ்ட் லெவல் பாடி பில்டிங் இல்லையா? ஸோ அந்த கட்டிங் சைக்கிள்ஸ் எல்லாம் லைக் பாடி பில்டிங் மாதிரி இருக்கும். நான் இது வரைக்கும் பாடி பில்டிங் பண்ணல, பட் it is என்ன comparable, body building wellness comparable ரெண்டும். ஸோ அந்த மாதிரி ஒரு இதுதான் எடுத்தேன். லைக் மிஸ் இந்தியாவும் வந்துட்டு ஃபிட்னஸ் அண்ட் வெல்னஸ் பண்ணேன், போத்லேயும் கோல்டு மெடல் ஆச்சு. ஸோ இதுதான் ப்ரொசீஜர். லைக் இந்த ப்ரொசீஜரில் வந்துட்டு நாம் என்ன பண்ணணும் ஷோன்னு கேட்போம் இல்லையா? இப்போ நான் வெல்னஸ் பண்ணணுன்னா அதுக்காக செப்பரேட் டயட் இருக்கும். இப்போ பாடி பில்டிங் பண்ணுறேன்னா அதுக்காக செப்பரேட் டயட் இருக்கும். ஸோ எல்லா மந்த்தும் ஒரே டயட் இருக்காது. லைக் ஒன் ஒன் மந்த் வேறு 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 கோச்சஸ் வந்துட்டு எங்களுக்கு வந்து வேறு டயட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ லாஸ்ட் நீங்கள் சொன்னீங்கல்ல வாட்டர் எதுக்கு கட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் வாட்டரும் கட் பண்ணுவோம், ஸ்டீமும் எடுப்போம். லைக் நாங்கள் ஷோவில் நிற்கும் போது ஆன் the stage நாங்கள் இருக்கும் போது ஸ்வெட் வரக்கூடாது.
ஓகே.
ஸ்வெட் வந்தாலும் it is called டிஸ்குவாலிஃபைன்ற மாதிரி தான். ஸோ பாடியில் இருக்க லைக் எல்லா வாட்டரும் வந்துட்டு வெளியே எடுத்துகிட்டு ஜஸ்ட் ஃபைபர் இருக்கணும் பாடியில். லைக் நீங்கள் பார்த்துருப்பீங்க சில பாடி பில்டர்ஸ் ஃபுல் டோன்டு பாடியாக இருக்கும். லைக் அப்படியே லைக் எதுக்கு வாட்டர் கட் பண்ணுறோன்னா ப்ளோட் ஆகும் பாடி. வாட்டர் இருக்கிறதுனால பாடி ஃபுல் ப்ளோட் ஆகும். ஸோ ஸ்வெட் ஆகும். லைக் அங்கே ஃபேன் இருக்காது, எதுவும் இருக்காது. பண்ண ஹார்ட் ஒர்க்கெல்லாம் ஃபுல் ப்ளோட் ஆகிட்டே இருக்கும் பாடியில். ஸோ அதனால வாட்டர் கட் பண்ணிடுவாங்க. லாஸ்ட் 5 டேஸ் தான் அது பண்ணுவாங்க. அதுக்கு பிஃபோர் எதுவுமே பண்ண மாட்டாங்க. லாஸ்ட் 5 டேஸ் வந்துட்டு இப்போது லாஸ்ட் ஃபிஃப்த் டே வந்துட்டு 5 லிட்டர்ஸ் வாட்டர் இருக்கும். ஃபோர்த் டே வந்து 4 லிட்டர்ஸ் இருக்கும். லாஸ்ட் நாங்கள் ஷோ பண்ணுற டைமில் லைக் நாங்கள் வாட்டர் குடிக்கவே மாட்டோம். ஒரு சிப், ரொம்ப தாகம் ஆச்சுன்னா ஒரு சிப், அந்த கேப் வரும்ல, அந்த கேப் தான் வாட்டர். ஸோ ஏன்னா ப்ளோட் ஆகும் சீக்கிரமாக பாடி. ஸோ அதனால் ஸ்டாப் பண்ணிடுவாங்க water. So it is a one of the toughest part. ஏன்னா லைக் எல்லா பாடி பில்டர்ஸ்க்கும் கிராம்ப் ஆகும். ஸோ செஸ்ட் கிராம்ப் ஆகும். லைக் அவங்களோட வீக் பாடியில் ஏதோ வீக் பாயிண்ட்ஸ் இருக்கும்ல, ஸோ எல்லா பார்ட்டும் வந்துட்டு கிராம்ப் ஆகும், ஹோல்ட் ஆகிடும். அதை விடவே கொஞ்சம் ரொம்ப லாங் டைம் ஆகும் கிராம்ப்லேருந்து ரிமூவ் ஆகவே.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.